Hi friends, இன்றைக்கி தேங்காய் பால் ரசம் பண்ணலான் இருக்கோம். அதுக்கு தேவையானது இந்த அளவு புளியை எடுத்து கரைச்சி வச்சுட்டுருக்கேன். இதில் புளி தண்ணி கரைச்சாச்சு. தக்காளி ஒரு தக்காளி, பெரிய நாட்டு தக்காளி இது. கொஞ்சம் மஞ்சள் பொடி 1/4 ஸ்பூனு, ஒரு ஸ்பூன் சாம்பார் பொடி, ஒரு ஸ்பூன் ரசப்பொடி, அரை பச்சை மிளகா கீறி வச்சுட்டுருக்கேன். இதை பெருங்காயம், உப்பு, கல் உப்பு, கடைசியாக போடுறதுக்கு கொத்தமல்லி. இது ஒரு அரை மூடி தேங்காயை பால் எடுத்து வச்சுட்டுருக்கேன். இது கடைசியாக தான் விடணும். இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த புளி தண்ணியில் இப்போ இந்த தக்காளி போட்டுடலாம். தக்காளி, இந்த பச்சை மிளகா, பெருங்காயம், இந்த உப்பு, இது வரல எல்லாத்தையும் எடுத்து இதில் போட்டுடலாம். ரெண்டு கருவேப்பிலையும் கிள்ளி போட்டுடலாம். இப்போ இதை அடுப்பில் வச்சு ஒரு 10 நிமிஷம் கொதிக்கட்டும். ரொம்ப நேரம் கொதிக்கக்கூடாது. இப்போ இது ஒரு 10 நிமிஷம் கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் சாம்பார் பொடி, ரசப்பொடி, மஞ்சள், தக்காளி, புளி தண்ணி, உப்பு எல்லாம் போட்டாச்சு. பெருங்காயம். இது 10 நிமிஷம் கொதிச்சதுக்கப்புறம் கொஞ்சம் லைட்டாக அந்த புளி வாசனை போட்டோம். தக்காளியும் கொஞ்சம் ஸ்மாஷ் ஆகட்டும். அப்புறமா கடைசியாக தேங்காய் பால் விடலாம். அவ்வளோ. இப்போ ரசம் கொதிச்சிருத்து. இந்த தேங்காய் பால் ஒரு கப் இருக்கிறது அப்படியே விட்டுறேன். இது ரொம்ப நேரம் கொதிக்க வேண்டாம். சும்மா லைட்டாக ஒரு நுரைச்சி வந்தோடனே இந்த பருப்பு தண்ணி விட்டுடலாம். பருப்பு தண்ணி விட்டுறேன். நுரைச்சி வந்தோடனே இறக்கிடலாம். கொத்தமல்லி போட்டு நெய்யில் கடுகு ஜீரகம் தாளித்து கொட்ட வேண்டியதுதான். கொத்தமல்லி போட்டுருங்க, அணைச்சிடலாம். கடுகு ஜீரகமும் நெய்யில் தாளித்து கொட்டு. ரசம் ரெடி. தேங்காய் பால் ரசம் ரெடி. எல்லோரும் சாப்பிடுவாங்க.
Thank you friends.